ஒரு எண்ணம் உண்டாகின்றது ஒரு செயல் செய்ய, அது பூர்வீக வினைத்தொடராக ஏற்படுவது இயல்பு. ஆனால் இந்த செயல் செய்தால் என்ன விளையும், ஏன் இதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த அளவோடு முறையோடு செய்ய வேண்டும் என்று எண்ணினால் அங்கே ஞானம், ஞானத்தை நோக்கி நிற்கிறான், உள்ளுணர்வை நோக்கி நிற்கிறான். அங்கே எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆட்சி உடனுக்குடனே அவனுக்கு நல்ல தெளிவை உண்டு பண்ணி விடுகிறது. பழைய பழக்கத்திலே இருந்து, தேவையற்ற பழக்கங்களிலே இருந்து, பதிவுகளிலே இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு புதிய தெளிந்த பாதையிலே செயலாற்றி அந்த பதிவுக்கு மேல் பதிவாக நல்ல பதிவுகளை ஏற்படுத்திக் கொண்டு பழைய நல்ல பதிவுகளோடு புதிய நல்ல பதிவுகளையும் சேர்த்துக் கொண்டு இவன் என்ன செய்ய வேண்டும், எதற்காக பிறந்தான், எங்கே போக வேண்டும் என்று அறிந்து அது அதற்கேற்ற முறையிலே திட்டமிட்டு செயலாற்றி வர முடியும். இதை அறியும் ஆற்றலும் மனிதனிடம் உண்டு. அப்படி அறிந்த பிறகு திரும்பி செயல்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றலும் மனிதனிடம் உண்டு. என்றாலும் அந்த அறிவின் ஆழம், அறிவின் ஒரு வலிவு, தெளிவு சரியாக முறைப்படாத போது, வலு பெறாத போது, தெளிவு பெறாத போது பதிவுகளை கொண்ட புலனறிவு இவனை மயக்கி விடுகிறது. அந்த மயக்கத்திலே மெய்யறிவு, உண்மை அறிய ஆர்வம் அடங்கி நிற்கிறது. இந்த இடத்திலே மீட்க வேண்டும் என்றால் என்ன வேண்டாம்? இந்த இடத்துல எல்லோருமே நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன, மனிதன் என்ற ஒரு இயல்பு என்பது எல்லாருக்கும் உண்டு. பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் இடையே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மை. பழக்கத்திலே சில பழக்கம் கேடு என்று உணர்கிறோம். அந்த உணர்வதே ஒரு தெளிவு, விளக்கம். ஆனால் விளங்கிய வழியே வாழ முடிவதில்லை, பழக்கத்தை விட முடிவதில்லை, விளக்கத்தை மறக்கவும் முடியவில்லை. இப்படி விடவும் முடியாது, மறக்கவும் முடியாது. விளக்கத்துக்கும் பழக்கத்துக்கும் போராடி கொண்டிருக்கிறோம் அல்லவா? இந்த போராட்டத்தை தவிர்த்து விளக்கத்தின் வழியே பழக்கத்தை மாற்றி அமைத்துக் கொண்டு வாழ்வை மேம்படுத்திக் கொள்வதற்கு ஒரு பயிற்சி வேண்டும்.
அந்த விஞ்ஞான அறிவு பெருக வேண்டும். அப்படி அறிவுக்கு விளக்கமும் செயலுக்கு நற்பயிற்சியும் தரத்தக்க ஒரு நல்லதோர் சாதனை எதுவோ அதுவேதான் யோகம் எனப்படும்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.